అనిపిస్తుంది.
Every day I wake up with sadness.
ప్రతిరోజు విచారంతో నిద్రలేస్తున్నాను.
Every day I wake up with fear of the future.
ప్రతిరోజు భవిష్యత్తుకు సంబంధించిన భయంతో లేస్తున్నాను.
Don't worry, my dear friend.
నా ప్రియ స్నేహితులారా, విచారించకండి.
You've come here to meet Jesus, who is the hope for your life.
మీ జీవితానికి నిరీక్షణ అయిన యేసును కలుసుకోవడానికి మీరు వచ్చి ఉన్నారు.
He is the only one who has given his whole life for you.
ఆయనే తన జీవితాన్ని మొత్తముగా మీకోసం సమర్పించినవాడు.
Today, he is here to give you his love,
ఈ రోజున తన ప్రేమను మీకు ఇవ్వడానికి ఆయన ఇక్కడ ఇప్పుడు ఉండి ఉన్నారు.
his peace,
ఆయన శాంతిని.
his hope.
தினமும் காலையில் எழுந்திருக்கும் போது நான் மிகவும் துக்கத்தோடு எழுந்துக்கிறேன் அப்படின்னு stella ramola சொல்கிறாங்க. Stella ramolaவுக்கு என்ன இல்லை, காசு இல்லாத ஒரு கவலை இருக்கா, இல்லை இருக்க இடம் இல்லையே, வீடு இல்லையே, சொந்த வீடு இல்லையே அப்படின்ற கவலை இருக்கா? என்ன கவலை இவங்களை துக்கப்படுத்த வைக்குது? இந்த உலகத்தில் எல்லாரும் வாழறோம், ஆனால் எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்குது. ஏன் ஆண்டவர் இந்த கடவுள் நமக்கு இந்த கவலையை கொடுக்கணும்? ஏன் நம்மளை துக்கப்படுத்தணும்? இப்போ Stella ramolaவுக்கு எல்லாம் இருக்குது, ஆனாலும் துக்கமாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிறோம். இந்த வா உலகத்தில் எப்படி வாழணுன்றது நமக்கு தெரியாது. நமக்கு மைண்டில் எதுவும் ப்ரோக்ராம் பண்ணி வைக்கல. ஏன்னா இதை இதை தான் செய்யணும், காலையிலேருந்து இந்த வேலையை செய்யணும், அடுத்து இந்த வேலையை செய்யணும், அடுத்தது அந்த வேலையை செய்யணும், ஒன்றும் ப்ரோக்ராம் பண்ணி வைக்கல நம்ம மைண்டில். எல்லாம் புதுசாக இருக்குது, நம்ம கற்றுக்க வேண்டியது புதுசாக இருக்குது. ஒவ்வொன்றையும் உணர்ந்து செய்ய வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குது. ஆனால் அப்படி செய்கிறோமா? நம்மளை உணர்ந்து என்னென்ன வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயும் ஒரு கவலையிடும், எந்த வேலையை செய்யுது, அப்புறம் செஞ்சுக்கலாமே, இதை இதை செய்யலாமே, இது நன்மையாக இருக்குமே நமக்கு அப்படின்னு ஓடுறது. நம்ம அந்த நன்மையாக இருக்கிறதுன்றது கெடுதலாகி போகுது. ஏன்னா ஏன்னா நம்ம முன்ன பின்ன படித்து வரல, முன்ன பின்ன வாழ்ந்து வந்தோமா என்ன? இதுக்கு முன்னால் நம்ம பிறந்து வளர்ந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து அதெல்லாம் மைண்டில் இருக்குதா என்ன? ஒன்றும் கிடையாது. இந்த உலகத்தில் நம்ம புதுசாக பிறக்கிறோம், என்னது புதுசாக கற்றுக்கிறோம், ஒவ்வொரு அனுபவம், வேலைக்கு போகும்போது ஒரு அனுபவம், படி ஸ்கூல் படிக்கும்போது ஒரு அனுபவம், வேலை இல்லாத போது ஒரு அனுபவம், இப்படியெல்லாம் ஒரு பல அனுபவத்தில் நம்ம கடக்கிறோம். நான் பல காலகட்டங்களில் நம்ம கடந்து அந்த அனுபவங்களை கற்றுக்கொள்கிறோம். இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அப்போ அப்போது நம்மளுக்கு முழுசாக எதுவும் மைண்டில் ஏற மாட்டேங்குது. நம்ம செய்யறது சரிதானா, அது வாழ்க்கைக்கு ஒத்து வருமா அப்படின்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கத்தான் இப்படியெல்லாம் பணக்காரங்களிலிருந்து ஏழை வரைக்கும் ஒரு துக்கத்தை, ஒரு பாடத்தை, இந்த வாழ்வியல் பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கிறதுக்கு நமக்கு இதெல்லாம் வழி. ஏன் துக்கம் வருது, இல்லாமல் ஏன் வருது, கல்லாமல் ஏன் வருது? இப்போ படிக்காதவங்க என்ன செய்வாங்க, ஓ படிச்சிருந்தா நல்லா இருக்குமே, பணம் இல்லாதவங்க என்ன செய்வோம்? பணத்தை சம்பாதிக்கணும். வீடு இல்லாதவங்க வீட்டை சம்பாதிக்கணும். அப்படி கணவனை இழந்தவங்க, ஐயோ கணவனை இழந்துட்டுமே, நம்ம கணவனை விட்டுட்டுமே, நம்ம சரியாக பார்க்காத விட்டுட்டுமே அந்த ஒரு அனுபவம். ஏன்னா மனைவி இழந்தவங்க இப்படி தான், ஏன் நம்ம மனைவி உயிராக இருக்கும்போது மனைவி நம்ம சரியாக பார்க்கலையே அப்படின்றது அதுக்கப்புறம் தான் தெரியுது. ஏன்னா அதுக்கு முன்னாலேயே மனைவியை சரியாக பார்த்துக்கணும், கணவனை சரியாக பார்த்துக்கணும், பிள்ளைகளை சரியாக பார்த்துக்கணும். இன்றைக்கி பிள்ளைகளை விட்டுறணும், நம்ம நான் பிள்ளைகளை நம்ம விட்டு போயிடுது சில காலத்தில். அதை ஏன் பிள்ளைகள் நம்ம விட்டு போகுது? வாழ் வாழ்க்கையை முடித்து முடிக்கிறதுக்கு முன்னாலேயே பாதியிலேயே மறிச்சிடறாங்களே ஏன்? அதில் ஒரு அனுபவம் நமக்கு தேவை. அது உணரணும். அப்போ உணரலைன்னா தான் ரொம்ப ஆபத்து. இந்த உலகத்தில் வாழறது ரொம்ப வீணான ஒரு வேலை. இது வாழறதுக்கு நம்ம லாக்கில்லாதவன். ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது? ஏன் இல்லாமல் கல்லாமல் துக்கம் எல்லாம் வருது? பணப்பற்றாக்குறை ஏன் வருது? உயிரிழப்புகள் ஏன் வருது? துக்கம் ஏன் வருது? அவமானம் ஏன் வருது? நிந்தை ஏன் வருது? சிந்திக்கணும். Stella ramola வுக்கு என்ன இல்லை அழறாங்க. என்ன பாவமாக இருக்குது. வாழ்த்து நகரை பார்க்கும்போது பாவமாக இருக்குது. ஒரு மகளுக்கு ஒரு குழந்தை இல்லை, திருமணமாகி ஒரு குழந்தை இல்லை. அது Stella ramola வுக்கும் துக்கம்தான், அவருடைய கணவர் டேவிட்சனுக்கும் துக்கம்தான். எல்லாருமே அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு துக்கமான காரியம்தான். Stella ramola இருக்கிறதுலையே அந்த குடும்பத்தில் அழகு Stella ramola தான். ஏன்னா அப்படி இருக்கும்போது ஒரு அழகான குழந்தைக்கு பிள்ளை Stella ramola வுக்கு ஒரு குழந்தை இல்லையேன்ற ஒரு ஏக்கம் தான். ஏன்னா எல்லா திறமையும் இருக்கிற Stella ramola வுக்கு நல்ல பெண்ணு, நல்ல குணமுள்ள Stella ramola வுக்கு குழந்தை இல்லை. ஏன் ஏன் குழந்தை இல்லாத போச்சுங்க? ஒரு நல்ல குணமுள்ள அழகான பொண்ணு இது, இதுக்கு ஏன் இதுக்கு நம்ம ஒரு குழந்தைய உருவாக்கிடுவோம்னு கடவுள் செய்யலை, அதையும் செய்யலை. ஏன் முடியாது? இந்த சரீரமானது ஒரு நிலம், இந்த சரீரமானது அந்த குழந்தை பெறுவதற்கு ஏற்றதாக இல்லை. ஒரு நிலமானது அது பயிர் செய்ய விதைக்கிறோம். அந்த விதையை முளைச்சி வர்றதுக்கு அந்த வயலில் வந்து சரியான ஈரப்பதம் இருக்கணும். மண்ணில் அந்த மண்ணில் சரியான ஈரப்பதம் இருக்கணும். ஏன்னா தண்ணி ஊற்றி நம்ம அந்த விதையை நம்ம விதைக்க முடியாது. ஏன்னா அது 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 அந்த விதையை நம்ம விதைக்கும் போது அது சரியான பக்குவத்தில் அந்த மண் இருக்கணும். ஈரத்தன்மை, சத்து எல்லாம் அந்த மண் மண்ணில் இருந்தால் தான் அந்த விதையை நம்ம போட்ட உடனே எந்த விதையாக இருந்தாலும் சீடு, கிரவுண்டட் சீடு, மற்ற எந்த எந்த விதையை போட்டாலும் அது முளைச்சி வெளியே வரும். எப்போ வெளியே வரும்? அந்த மண்ணில் சரியான ஒரு ஈரப்பதம், அதுக்குண்டான அமிலங்கள், வெப்பம் அப்படியெல்லாம் இருக்கும்போது அது வரும். என்ன அப்போ தான் வரும் அந்த விளைச்சல். அது மாதிரி தான் நம்முடைய சரீரம். சரீரத்தை நிலம் என்னும் நிலம்னு சொல்கிறாங்க. என்ன ஒப்பிடுறாங்க, நிலத்தோடு ஒப்பிடுறாங்க நம்முடைய சரீரத்தை. அப்போ இந்த நில இந்த சரீரத்தில் அந்த கருவை உருவாக்கக்கூடிய அந்த இது நம்மளுடைய சரீரத்தில் அது சரியாக செயல்படும். என்னது விந்து ஸ்பெர்ம் என்ன அது சரியான நேரத்தில் அது போய் சேரணும். அது குழந்தை உருவாக்குறதுக்கு சரியான இந்த சரீரம் பக்குவப்பட்டிருக்கணும். எல்லா உறுப்புகளும் வளர்ந்துருக்கணும், கர்ப்பப்பையெல்லாம் வளர்ந்துருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் குழந்தை உடனே உருவாகும். இல்லைன்னா தள்ளி போயிட்டே இருக்கும். அது எப்போ செட் ஆகுதோ உடம்பு, அதுக்கு எப்போ தகுதி ஆகுதோ அப்போ தான் அது குழந்தை வரும். என்ன அதுக்கப்புறம் குழந்தை இல்லாதையே போகிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த சரீரமானது குழந்தை பெண் ஒரு பெண்ணுடைய சரீரமானது குழந்தையை பெற்றுக்கொள்ள தகுதியாக இருக்க வேண்டும். அந்த அதுதான் நம்ம இங்கே செய்ய வேண்டிய வேலை. அதுதான் எதிர்பார்க்குது இந்த பைபிள். அதற்காக தான் உருவாக்கப்பட்டோம் நாம. அடுத்த ஜெனரேஷன் நம்ம உண்டாக்கும், அதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது மனித இனம். ஏன்னா இவ்வளோ பெருகுது உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு ஜனத்தொகை அதிகமாக இருக்குது. ஏன் இந்த வேலை நடந்ததுனால தான். இந்த வேலை சரியாக நடந்தனால நடந்தால் தான் நமக்கு சந்ததி அடுத்த சந்ததி உருவாக்க முடியும். எத்தனையோ பேர் இன்னைக்கு சொத்து சொகலாக இருக்குது, குழந்தை இல்லை. அந்த சொகத்தை அந்த சொத்து சுகத்தை வந்து அடுத்தவங்க அனுபவிக்கிறாங்க. என்ன நம்முடைய த பிள்ளைகளை அனுபவிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா குழந்தை இல்லையே, சந்ததி இல்லையே. இப்படித்தான் போயின்னு இருக்கு இந்த நாட்கள். இந்த பைபிள் என்ன சொல்லுது? உன்னுடைய பாடியை சரியா பார்த்துக்கோ, உன்னுடைய சக்தியை விரயம் பண்ணாத. நமக்கு கொடு கொடுக்கப்பட்டிருக்கிறது கொஞ்சமான சக்தி தான். அதை சரியா பாதுகாத்து பயன்படுத்தி அடுத்த சந்ததி உருவாக்குறதுக்கு என்ன வழி, அதை தான் நம்ம பார்க்கணும். நம்முடைய சரீரத்தை நல்ல ஆரோக்கியத்தோடு வச்சுக்கணும், புத்துணர்ச்சியோடு வச்சுக்கணும். அப்போதான் நமக்குள்ள அந்த பெண் உறுப்புக்குள்ள அந்த கர்ப்பப்பைக்குள்ள கரு உண்டாகி குழந்தை உருவாகும். இதை தவிர வேற வழியே இல்லை. இந்த மாதிரி நம்முடைய சரீரத்தை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.